கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ஆதி யாத்திராகமம் இருபது அதிகாரம் பார்த்துக்கிறோம். இருபத்தி ஒன்றாவது அதிகாரம். இருபதாவது அதிகாரத்தில் கர்த்தர் எப்படி தனக்கு பத்து கற்பனைகளை சொல்கிறாரு. பத்து கற்பனைக்கு அப்புறம் எப்படி பலிபீடத்தை உருவாக்குனா மண்ணினால் உருவாக்கணும், கல்லுனால் உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இருபத்தொன்னாவது அதிகாரம் எப்படின்னா, மேலும் கர்த்தர் அவர்களுக்கு என்ன பிரமாணங்களை அறிவிக்கிறார். என்ன பிரமாணங்களா, இப்போ இருபதாம் அதிகாரத்தில் கற்பனை சொல்லி கொடுக்குறார். நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம எப்படி நடக்கணுங்கிறத பத்து கற்பனைகளை சொல்லி கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் பிரமாணங்களை சொல்லி கொடுக்குறாரு. அது என்ன பிரமாணம்னா, இப்போ எபிரேயரில், எபிரேயர்னா யார்? இஸ்ரவேலர்கள் தான் எபிரேயர்கள். அந்த எபிரேயர்களில் ஒரு அடிமையை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். அடிமைன்னா தெரியும்ல நமக்கு, நம்ம வீட்டு வந்து அடிமை அனாதையாக இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க, ஒரு அடிமை மாதிரி வச்சு பயன்படுத்திகிட்டு இருப்பாங்களே. அதே மாதிரி ஒரு அடிமை என்ன செய்கிறாங்க, விலை கொடுத்து வாங்கியிருக்கான்னு வச்சுக்கிட்டோம். அவங்க வந்து அந்த வீட்டில் என்ன செய்கிறாங்க, ஆறு வருஷம் வேலை செய்கிறாங்க. ஆறு வருஷம் வேலை செஞ்சால் ஏழாவது வருஷம் வந்து என்ன செய்யணும்னா ஒன்றுமே கொடுக்கக்கூடாதான். ஒன்றுமே கொடுக்காதபடிக்கு விடுதலை பெற்று போகணுன்னா விட்டுறணும். இல்லை நான் விடுதலை பெற்று போகலை அங்கே இருக்கேன்னா வச்சுக்கிடலாம். மற்றபடி ஒரு அடிமை வந்து ஏழு வருஷம் தான். ஏழு வருஷத்தில் என்ன செஞ்சு விடுதலை பண்ணி விட்டுறணும். அது வந்து கர்த்தர் ஆறு நாள் வேலை செஞ்சு ஏழாம் நாள் உயர்ந்திருந்தது போல் இது என்ன செய்யுது, ஆறு வருஷம் என்ன செய்யலாம், அடிமையை வேலை வாங்கிடலாம். ஆறு வருஷம் முடிஞ்ச உடனே என்ன செஞ்சு விடுதலை பண்ணி விட்டுறணும். அதனால என்ன செய்யணும், ஏழாவது வருஷம் ஆனோன்னு ஒன்றுமே கொடுக்காம அந்த அடிமை என்ன செஞ்சிடலாம், அப்படியே விட்டுறலாம். இல்லை நான் கூட தான் இருப்பேன் அப்படின்னா கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து அவன் அடிமை வந்து தனியாக வந்திருந்தான்னு வச்சுக்கிட்டோம். தனியாக தான் வந்திருந்தாங்க அப்படின்னா தனியாக என்ன செஞ்சிடணும், அனுப்பி விட்டுறணும். இல்லை விவாகம் பண்ணி கல்யாணம் முடித்து கணவன் மனைவியாக வந்து அடிமையாக இருந்தாங்க அப்படின்னா ஏழாவது வருஷத்தில் என்ன செஞ்சிடணும், ஆறு வருஷம் வரைக்கும் அவங்க அடிமையாக சேவிக்கலாம். ஏழாவது வருஷத்தில் அவங்க என்ன செஞ்சிடணும், கணவன் மனைவியாக விடுதலை பெற்று என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். அதே போல் ஒரு எஜமான் வந்து என்ன செய்யறான்னா, ஒரு பெண்ணை வந்து தனிமையாக வந்திருக்கிறான். தனிமையாக வந்தவனுக்கு யார் வீட்டில் வேலை செய்கிறாங்களோ அவன் என்ன செய்கிறான்னா, அந்த எஜமான் அந்த அடிமைக்கு என்ன செய்கிறான், தனிமையாக வந்திருக்கிறான்னு சொல்லி ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுக்கான்னு வச்சுக்கிடும். திருமணம் முடித்து குடித்தா அவனுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஏதாவது பிறந்திருக்குன்னு வச்சுக்கிடும். அப்போ இவன் தான் திருமணம் முடிச்சு கொடுத்த ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் முடிச்சு கொடுத்துருக்காரு எஜமான், அவருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கிடும். இப்போ ஆறு வருஷம் அடிமையாக சேவிச்சாச்சு. ஏழாவது வருஷம் விடுதலை வருஷம். அப்போ விடுதலை வருஷத்தில் என்ன செய்யணும், நான் வந்து நான் அடிமை வேலை செய்யலை, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி விட்டாச்சுன்னா, அவனை ஒண்டியாக வந்திருந்தா என்ன செய்யணும், ஒண்டியாக அனுப்பிடணும். எனக்கு மனைவியும் எனக்கு பிள்ளைகளும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னா, நான் மனைவியும் பிள்ளையும் நேசிக்கிறேன், அதனால் நான் தனியாக போக நான் விரும்பலை, எனக்கு என் மனைவி பிள்ளைகள் வேணும் அப்படின்னு சொன்னான்னா அங்கே போக முடியாது, இங்கே தான் இருக்கணும். ஆனால் என்ன செய்யணும்னா அந்த நியாயாதிபதிகிட்ட போகணும். நியாயாதிபதிகிட்ட போய் நான் வந்து நான் ஒண்டியாக தான் வந்தேன், எஜமான் எனக்கு திருமணம் முடித்து கொடுத்தாரு, எனக்கு பிள்ளைகள்லாம் இருக்குது, நான் வந்து இங்கே இருந்து நான் போக விரும்பலை, எனக்கு என் மனைவி பிள்ளைகள் எனக்கு வேணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னால் அங்கே கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால் என்ன சொன்னால் அப்போ இங்கே தான் இருக்கணும்.
அங்கே இருக்கணுங்கிறனால நியாயாதிபதிகிட்ட போனோம். அப்போ நியாயாதிபதி அவங்களை என்ன செய்வாங்கன்னா, அவனை விசாரித்து ஒரு கதவு நிலை அருகே என்ன செய்வாங்க, கதவு அருகே கூட்டு போவாங்களாம். கதவு அருகே கூட்டு போய் அந்த கதவு பக்கத்தில் நிப்பாட்டி விட்டு என்ன செய்வாங்கன்னா, அவன் யார் வீட்டில் வேலை செய்கிறானோ அந்த எஜமான் வந்து என்ன செய்யணும், அவனுடைய காதை என்ன செய்யணும், கம்பினால் என்ன செய்யணும், குத்தணும். கதவு அருகே வச்சுக்கிட்டு கதவு அருகே நிப்பாட்டினானா அந்த கம்பி வச்சு கதவுல குத்தும் போது, காதில் குத்தும் போது என்ன செய்யும், கதவோடு சேர்ந்து அது அது குத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. இல்லைன்னா ஓட்டை சரியாக குத்த முடியாதுல்ல. அது கதவோட சுவரோட வச்சு குத்தலாம், இல்லை கதவு அதுக்கு தான் கதவோட வச்சு இருந்து சாஞ்சிட்டு நின்று அப்படி குத்துனா அப்படி என்ன செய்யலாம், ஓட்டை விழுந்துடும். அப்படி குத்தியாச்சு அப்படின்னா அப்புறம் என்ன செய்வேன்னா, விடுதலை பெற்று போகாதபடிக்கு தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு என்ன செய்யலாம், இங்கேயே இருந்துக்கிடலாம். அப்படி செய்யணும். ஆனால் எஜமானுக்கு என்ன செஞ்சிடணும், வேலை செஞ்சிட்டு இருக்கணும். அப்படி அடுத்தபடியாக இப்போ ஒருவன் என்ன செய்றான், தன்னுடைய மகளை என்ன செய்றான், வேலைக்காரியாக விற்று போட்டான். இது வந்து மகனை, இது வந்து ஆணை ப முன்னால் வச்சு பார்த்தோம். இப்போ ஒரு பெண் பிள்ளைய ஒரு பெண் பிள்ளைய என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து அடிமையாக என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க, விற்று போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். விற்று போட்டால் அந்த வேலைக்காரன் எப்படி விடுதலை பெற்று போவது போல் இவன் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஏன்னா அது அவன் ஆணு அடிமையாக வந்தான் போயிட்டான். இவன் வந்து இங்கே உள்ள மகள், அதனால் என்ன செய்யக்கூடாதுன்னா விடுதலை பெற்று என்ன செய்யக்கூடாது. ஒருவன் தன் மகளே தான் வேலைக்காரியாக என்ன செஞ்சிருக்கான், விற்று போட்டிருக்கான். அதனால் வேலைக்காரன் விடுதலை பெற்று போவது போல் இவன் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அவளை வந்து தனக்கு யார் நியமித்து கொண்டாங்களோ அந்த எஜமானின் பார்வைக்கு அவள் என்ன செய்கிறா, தகாதவளாக போயிட்டா. எஜமானுடைய பார்வைக்கு இவ தப்பாக நடந்து போயிட்டா. அப்படிப்பட்டவனாக இருந்தானா அவ அப்படின்னா என்ன செஞ்சிடலாம், மீட்கப்படலாம். மற்றபடி இல்லைன்னா அவன் வந்து என்னது அவளுக்கு துரோகம் பண்ணியிருக்கான்னு வச்சுக்கிடுவோம். அவன் அவளுக்கு துரோகம் பண்ணுனா அவள் வந்து அந்நியர் கையில் என்ன செய்யற, விற்றுப்பட அவனுக்கு என்ன செய்யல, அதிகாரம் கிடையாது. அவன் தன் குமாரனுக்கு அவளை நியமித்திருந்தான். ஒருத்தர் வந்து அந்த மகளை என்ன செய்றான், தன்னுடைய அடிமையை தன்னுடைய குமாரனுக்கு என்ன செய்றான், நியமித்திருந்தான் அப்படின்னா தன் குமாரத்தி எப்படி நடத்துவாங்களோ அதே போல் த தன் மகனுக்கு கட்டியிருக்கவனையும் என்ன செய்யணும், அவர் குமாரத்தியை போல் பெற்ற பிள்ளையை போல் என்ன செய்யணும், நடத்தணும் எஜமான். இல்லை வேற ஒரு பெண்ணை என்ன செய்றான், அவன் கொண்ட திருமணம் முடிச்சுக்கான்னு வச்சுக்கிடும். அப்போ இவளுக்குடைய அன்னவஸ்திர விவாக கடமை ஆகியவைகளை என்ன செய்யணும், குறை செய்யாமல் கொடுக்கணும். இப்போ வந்து தன் குமாரனுக்கு அவளை நியமித்திருந்து தன் குமாரத்தை நடத்து போல் அவளை என்ன செய்யணும், நடத்தணும். அவன் வந்து வேறொரு பெண்ணை திரு திருமணம் முடிச்சிருந்தா அவளுக்குரிய அன்ன வஸ்திர விவாக கடமை என்ன செய்யணும், இவளுக்கு கொடுத்துடணும் கொடுத்துடணும். அப்படி என்ன செய்யணும், குறை குறைவில்லாதபடிக்கு என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். ஏன்னா அடுத்தபடியாக இம்மூன்றும் இப்போ சொன்னது காரியங்கள் மூன்றுலேயுமே என்ன செய்யல அவனுக்கு செய்யாமல் போயிட்டா அப்படின்னா பணம் கொடு பணம் கொடாமல் விடுதலை பெற்று போகக்கு செஞ்சிடலாமா. இப்படி என்ன செய்யணும், ஒரு மகள் மகளை பற்றி பார்க்குறோம். மே மேலே உள்ளது எஜமா ஆணை பற்றி பார்த்தோம், கீழே உள்ளது என்ன செய்ய பெண்ணை வச்சு பார்த்தோம். அடுத்தெல்லாம் இப்போ வந்து ஒரு மனிதனை வந்து யாராவது சாகும்படி அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிடும். சாகும்படி அடித்தாச்சுன்னா நிச்சயமாக அவனை என்ன செய்யணும், யாரை யாரை கொன்னாங்களோ அவங்களும் என்ன செஞ்சிடணும், கொன்றணுமா, அவங்க உயிரோடு இருக்கக்கூடாதான். அடுத்தபடியாக ஒருவன் வந்து என்ன செய்யறான், பதிவிருந்து கொல்லாதபடிக்கு தற்செயலாக யாராவது என்ன செய்கிறாங்க, அருவாளை தூக்கி வெட்டவோ இல்லைன்னா கல்லை தூக்கி எரிஞ்சு கொன்னதுலையோ அது செத்து போயிட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போ வந்து இவன் என்ன செய்வான்னா, இவன் வந்து வேணிக்குன்னு கொலை செய்யலை, தற்செயலாக தெரியாமல் பட்டுடுச்சு. அதனால என்ன செய்யணும்னா அவன் வந்து நியமிக்கப்பட்டு எங்கே எங்கே ஒரு அடைக்கலப்பட்டன்னு சொல்லி உண்டு, அது நம்ம லேவியராகமத்தில் வரும் பார்ப்போம். அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட இடத்துல போய் ஓடி போய் என்ன செஞ்சலாம், ஒளிஞ்சு கூடலாம். அவங்க வந்து இவங்களை என்ன செய்யலாம், பாதுகாத்துக்கிடலாம். அப்படி அவங்க சேர வேண்டிய ஸ்தானத்தில் போய் இருந்து என்ன செய்யலாம், ஆசாரியன்ட்டு தான் போனோம், ஆசாரியன் என்ன செய்யணும், அவங்கள பாதுகாப்பான். ஆனால் ஒருவன் வந்து வேணிக்கினியே என்ன செய்றான், சதி திட்டம் போட்டு இவங்களை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு கொன்று போட்டான்னு வச்சுக்கிடும். அப்போ என்ன செய்யணும், அவனை என்ன செய்யணும், பலிபீடத்திலிருந்து கொண்டு போய் அவனை என்ன செய்யணுமா, கொன்று போட்டுறணும். ஒருத்தன் வேணுக்குனே கொன்று போட்டான்னா அவனை என்ன செய்யணும், பலிபீடத்திட்ட கொண்டு வந்து அங்கே தூரத்தள்ளி கொண்டு போய் என்ன செய்யணும், அவனை கொலை செஞ்சு போட்டுறணுமா. அடுத்தபடியாக தன் தகப்பனையாவது தன் தாயாவது யாராவது சபிக்கிறான்னு வச்சுக்கிடும். தன் தகப்பனையாவது தாயாவது யாராவது அடித்தா அவங்க நிச்சயமாக கொலை செய்யப்படணுமா. தகப்பனையாவது தாயாவது அடித்தா அந்த பிள்ளை என்ன செய்யணுமா, கொலை செய்யப்படணுமா. ஒருவன் வந்து ஒரு மனிதன் என்ன செய்றான், திருடி விற்று போட்டுட்டான்னு வச்சுக்கிடும். திருடி விற்று போட்டிருக்கதை யார் கையில் அவன் அவன் கையில் யார் கையில் இருக்கிறத கண்டுபிடிக்காங்களோ அப்போ நிச்சயமாக என்ன செய்யணும், அவன் என்ன செய்யணுமா, கொலை செய்யப்படணும். யார் திருடி விற்றாங்களோ அவன் என்ன செய்யணும், கொலை செய்யப்படணும். அடுத்தல தன் தகப்பனையாவது தன் தாயாவது யார் சபிச்சா அவங்களும் என்ன செய்யணுமா, கொலை செய்யப்படணுமா. பதினஞ்சாவது வருஷத்துல பார்க்குறோம், தகப்பனையாவது தாயாவது அடிக்கிறவன் கொலை செய்யப்படணும்னு சொல்லி போட்டிருக்கோம். பதினேழாவது வருஷத்துல தகப்பனாவது தாயாவது சபித்தா கூட என்ன செய்யணுமா, கொலை செய்யப்படணுமா. அடுத்தல ஒரு மனுஷர் வந்து என்ன செய்யறான், சண்டை பண்ணுறான். சண்டை பண்ணி ஒருவன் என்ன செஞ்சிட்டான், ஒருவன் மற்றொருவன் என்ன செஞ்சான், கல்லால் எரிஞ்சிட்டான். கல்லால் எரிஞ்சு இல்லைன்னா கையால் அடித்து வந்து சாகாதபடிக்கு கட்டில் கிடையா இருக்கிறான், படுத்த படுக்கையில் இருக்கிறான்னு வச்சுக்கிடும். சண்டை பண்ணி இல்லைன்னா அடித்து இல்லைன்னா கல்லால் எரிஞ்சு ஒருத்தர் சாகலை, ஆனால் கட்டில் கிடையா இருக்கிறான்னு வச்சுக்கோ. அப்படி இருந்தால் அவன் திரும்ப எப்போ எலும்பு எழுந்து வெளியில் நடக்கிறானோ அது வரைக்கும் என்ன செய்யறான், அவன் ஊருக்குள்ளே தான் பிடித்துக்கொண்டு நடப்பான். அப்படி நடத்தாலும் அவன் என்ன செய்வான், அடுத்தவன் ஆகி கண்டைக்கு என்ன செய்யணும், நீங்களாயிருப்பான். அதனால் அவனுக்கு என்ன செய்யணும், அவனுக்குள்ள நஷ்டத்தை என்ன செய்யணும், கண்டிப்பாக கொடுக்கணுமா. அடித்து போட்டான் இல்லைன்னா கல்லை தூக்கி எறிஞ்சான், அப்படி சண்டை பண்ணி இப்படி அடித்து கல்லை தூக்கி எறிஞ்சு போட்டால் அவங்க வந்து கட்டில் கடையாக நடந்தால் படுக்க நடக்க முடியாமல் நடந்தால் அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்க எலும்பு சரியாகி வர்ற வரைக்கும் அவங்க என்ன செய்யணும், பணம் செலவழிக்கணுமா. ஒருவன் தன் அடிமையானையாவது தனக்கு அடிமையாலையாவது கோலால் அடித்தான்னு வச்சுக்கிட்டோம். அடிமை இப்போ வந்து அடிமை அடிக்கிறான்னு வச்சுக்கிட்டோம். அடிமையை அடித்தாச்சுன்னா அவன் என்ன செய்யணும், அடித்ததுனால அவன் இறந்து போயிட்டான்னு வச்சுக்கிட்டோம். இறந்து போயிட்டா அதுக்கு பழி ப பழிக்கு பழி வாங்கப்படுது இல்லையா. ஒரு அடிமையை அடித்து அடித்தா அதுக்கு என்ன செய்யுது, பழிக்கு பழி வாங்கப்பட வேண்டுமா. கோலால் அடித்து இறந்து போயிட்டான் அப்படின்னா பழிக்கு பழி வந்து வாங்கப்படணுமா. ஆனால் ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது உயிரோடு இருந்து அதுக்கப்புறம் அவன் செத்து போனான்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பழி வாங்க வேண்டியது இல்லையா. அடித்த உடனே செத்து போயிட்டான்னா பழி வாங்கணும், அப்படி இல்லைன்னா பழி வாங்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தல ஒரு மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, சண்டை போடுறாங்க. சண்டை பண்ணி என்ன செய்றாங்க, ஒரு கர்ப்பவதியான ஸ்திரீயை என்ன செஞ்சுட்டாங்க, அடிச்சிட்டாங்க. கர்ப்பவதியான ஸ்திரீ அடிச்சிருந்தோம் அவளுக்கு என்ன செய்யுது, அந்த கற்பை வந்து விழுந்து போயிடுச்சு, விழுந்து போயிட்டு அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அடிபட்ட ஸ்திரீயை என்னுடைய புருஷன் என்ன செய்கிறான், அடுத்தவன் மேல் என்ன செய்யணுமா, சுமத்துறதுக்கு தக்கதாக நியாயாதிபதி இடத்துல என்ன செய்யணுமா போகணுமா. நியாயாதிபதிகள் தீர்க்கிற தீர்ப்பின்படி யார் அடித்தாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யணும், தண்டம் கொடுக்கணுமா. அடுத்தபடியாக ஒருவன் வந்து ஒருவனை அடிக்கிறான்னு வச்சுக்கிட்டோம். அடிக்கிறதுல சேதம் உண்டாயிற்று அப்படின்னா ஜீவனுக்கு ஜீவன், ஜீவனை எடுத்தால் அடித்து கொன்னுட்டா ஜீவனுக்கு ஜீவன் அவனை அவங்கள கொல்றோன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தல கண்ணில் அடித்து கண்ணு தெரியாமல் போயிட்டு அப்படின்னா கண்ணுக்கு கண்ணு கொடுக்கணும். பல்லு அடித்து பல்லு விலங்கு பல்லு விலங்கு உடஞ்சி போச்சுன்னா பல்லுக்கு பல்லு கொடுக்கணும். கையில் அடித்தா கைக்கு கை கொடுக்கணும். காலுக்கு அடித்தா காலுக்கு கை கொடுக்கணும். யாராவது சூட்டு போட்டால் சூட்டுக்கு சூட்டு போடணுமா. காயத்து காயத்துக்கு காயம் கொடுக்கணுமா. தழும்புக்கு தழும்புக்கு என்ன செய்யணுமா, பழி கொடுக்கணுமா. இப்படியாக என்ன செய்யணும், பதில் பதில் கொடுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக ஒருவன் என்ன செய்கிறான், தன்னை அடிமையானவனை கண்ணை கண்ணை பிடிக்கிட்டான்னு வச்சுக்கிட்டோம். அடிமையானவனுடைய கண்ணை பிடிங்கிட்டான் இல்லைன்னா அடிமையாய் பெண்ணின் க அடிமையா அடிமையானவனுடைய கண்ணு அல்லது அடிமை பெண்ணினுடைய கண்ணை அது அடித்து அதை கெடுத்துட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போ கண்ணுக்கு பதிலாக என்ன செய்யணும், அவனை விடுதலை பண்ணி விட்டுறணும். ஒரு அடிமை இருக்கிறான், அடித்ததில் கண்ணு தெரியாமல் போயிடுச்சு, இல்லை க கண்ணு தெரியாமல் போயிட்டு இல்லை கால் நொடிச்சு போட்டு எதாவது வச்சுட்டான் அப்படின்னா விடுதலை பண்ணி விட்டுறணும். அடுத்தல தன்னை அடிமையான பல்லை அடித்தாலும் சரி தான், அடிமை பெண்ணுடைய பல்லை உடைச்சாலும் சரி தான், அப்படி அடித்தாலும் பல்லுக்கு பதிலாக என்ன செய்யணுமா, விடுதலை பண்ணி விடணுமா. அடுத்தபடியாக ஒரு மாடு வந்து ஒரு புருஷனையாவது இல்லைன்னா ஒரு ஸ்திரியாவது முட்டுதுன்னு வச்சுக்கிட்டோம். முட்டி அந்த மாடு முட்டுனால அவங்க செத்து போயிட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போது மாடு என்ன செய்யணுமா, கல்லெறிஞ்சு கொன்றணுமா. அந்த மாம்சத்தை புசிக்கக்கூடாதான். ஒருத்தர் முட்டி கொன்னுட்டு முட்டி கொன்னதுனால அந்த மாம்சத்தை யாரும் என்ன செய்யக்கூடாது, புசிக்கக்கூடாது. அந்த மாடு என்ன செஞ்சணும், கொன்று போட்டுறணும், ஆனால் புசிக்கக்கூடாது.
அப்பொழுது மாட்டு எஜமான் வந்து என்ன செய்வான், அந்த ஆணைக்கு என்ன செய்வான், நீங்களாக இருப்பானாம். அடுத்தல தன் மாடு வழக்கமாக முட்டுற மாடாக இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். முட்டுற மாடாக இருந்துச்சுன்னா அது அதன் எஜமானுக்கு அறிவிக்கப்பட்டோம், மாடு வந்து முட்டுது அப்படின்னு சொல்லி யாராவது அறிவிக்காமனு வச்சுக்கிட்டோம். அப்போ அதை என்ன செய்யணும், கட்டி வைக்கணுச்சு பாதுகாக்கணும். அவன் வந்து இஷ்டத்துக்கு விட்டுட்டு திரும்ப வந்து யாராவது சொல்லியும் விட்டு யாரையாவது வந்து கட்டி கொன்று போட்டுட்டுன்னு வச்சுக்கிட்டோம், முட்டி கொன்று போட்டுன்னு வச்சுக்கிட்டோம். கொன்று போட்டால் மாடும் கல்லெறிந்து கொல்லப்படணுமா, அவன் எஜமானும் கொலை செய்யப்படணுமா. அது தெரியாமல் முட்டுனா மாடு கொல்லப்படணும். சொல்லியும் மாடு முட்டுது அப்படின்னு சொல்லி அவன் கீழ்ப்படியாமல் கட்டி போடாமல் இருந்தால் மாடும் கொல்லப்படணுமா, எஜமானும் கொல்லப்படணுமா. அடுத்தபடியாக அந்த மாடு வந்து என்ன செய்யணும், அபராதம் கொடுக்கும்படி தீர்க்கப்பட்டுச்சுன்னா அது தன் ஜீவனை மீட்கும் பொருளாக விதிக்கப்பட்ட அபராதத்தையும் என்ன செய்யணுமா, கொடுக்கணுமா. கொன்று போடுறது ஒரு பக்கம், அபராதம் விதிச்சா அபராதமும் கொடுக்கணுமா. அடுத்தல ஒரு மகனையாவது மகளையாவது ஒரு மாடு முட்டுதுன்னு வச்சுக்கிடுவோம். முட்டுனா ஒரு மகளை முட்டுனாலும் சரிதான், அதுக்கு தீர்ப்பின்படி அவனுக்கு என்ன செய்யணுமா, முட்டுனதுக்கு தீர்ப்பு கொடுக்கணுமா. மாடு ஒரு அடிமையானவனையாவது இல்லை அடிமை பெண்ணையாவது முட்டுச்சுன்னு வச்சுக்கிடுவோம். அதற்குடையவன் என்ன செய்வான், எஜமானுக்கு என்ன செய்யணுமா, முப்பது ஏக்கர் நிறையான வெள்ளியை என்ன செய்யணுமா, கொடுக்க கடவனான். ஒரு மாடு ஒரு அடிமையானவனை இல்லை ஒரு அடிமை பெண்ணை முட்டி போட்டுச்சுன்னா அவனுடைய எஜமானுக்கு இந்த மாடை உடையவன் என்ன செய்யணுமா, முப்பது சேக்கல் நிறையான வெள்ளியை என்ன செய்யணுமா, கொடுக்கணுமா. ஆனால் மாடு என்ன செய்யணுமா, கல்லெறியப்பட வேண்டாமா. இப்படி சாதா மனிதனையும் அடிமையான மனிதனையும் முட்டுனா என்ன நடக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக ஒருவன் நினச்சிதான் ஒரு குழியை வெட்டியே திறந்து வச்சிருக்கிறான். குழியை வெட்டிட்டு குழியை நினச்சில அடைக்கலன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ இந்த குழியை வெட்டினவனே அந்த குழியை மூடாமல் போயிட்டான். அதனால அதுலேருந்து அந்த குழியில் ஒரு மாடாவது இல்லை கழுதியாவது விழுந்து போயிட்டுன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ இந்த குழி யார் வெட்டினானோ குழி கூடவன் நினச்சோன்னா அதுக்கு ஈடாக நஷ்டத்தை கொடுக்கணும். அது எப்படின்னா அந்த பணத்தின் மிருக ஈடாக பணத்தை மிருகத்தின் எஜமானுக்கு என்ன செய்யணுமா, கொடுக்கணுமா. இப்போ வந்து ஒரு குழி வெட்டிச்சிருக்கான். அந்த குழியிலேருந்து ஒருவனோட மாடாவது ஆடாவது கழுதியாவது விழுந்துட்டு விழுந்து செத்து போச்சுன்னு வச்சுக்கிடும். அப்போ அதுக்கு பதிலாக என்ன செய்யணுமா, அதுக்கு ஈடாக பணத்தை எஜமா எஜமானுக்கு அந்த மாடோட எஜமானுக்கு என்ன செய்யணுமா, கொடுக்கணுமா. ஆனால் செத்ததும் அவனுக்கு தான். அவன் ரூபா கொடுத்துட்டான்ல, அதனால் செத்த மாடும் அவனுக்கு தான், ரூபா கொடுத்துடணும். அடுத்தல ஒருவனுடைய மாட்டு மற்றவனுடைய மாடை முட்டிட்டுன்னு வச்சுக்கிடும். முட்டி அது செத்து போயிட்டுன்னா வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த உயிரோடு இருக்கிற மாட்டை உடையவன் என்ன செய்றான், அதை விற்று அது கிரயத்தை என்ன செய்யணுமா, பங்கிட்டு செத்ததையும் பங்கிட்டு கொள்ளணுமா. ஒருவனுடைய மாடு மற்றவனோட முட்டிட்டு முட்டிட்டு முட்டினதுனால அந்த ஒரு மாடு மற்றவனுடைய மாடை முட்டிட்டு முட்டினதுனால அந்த மாடு என்ன செய்யுது, செத்து போயிட்டு. செத்து போனால் அந்த முட்டின உயிரோ உயிரோடு இருக்கிற மாடு இருக்குல்ல, அந்த மாடை செத்தவன் மாட்டுக்காரனுக்கு என்ன செய்யணும், அதை என்ன செய்யணும், கொடுத்துடணும்.
அடுத்தபடியாக அந்த செத்து போச்சு செத்து போயிருக்குல்ல அந்த மாடு என்ன செய்யணும், அதை என்ன செய்யணும், ரெண்டு பேரும் என்ன செய்யணும், பங்கிட்டு கொள்ளணுமா. அப்புறம் ஒரு மாடு வந்து முன்னமே என்ன செய்யுது, ஒரு முட்டுற மாடாக இருக்குது, அது எஜமான் அறிந்திருந்து அதை கட்டி வைக்காது இருந்தால் மாட்டுக்கு மாடை என்ன செய்யணுமா கொடுக்கணுமா, செத்தது அவனுக்கான். மாடு முட்டுக்கு சொக்கு செத்ததுனால மாடை கொடுத்துரு, உயிரோட இருக்க மாடை அவனுக்கு கொடுத்துடணும், ஆனால் செத்த மாடை அவனுக்கான். அடுத்தது இது வந்து இருபத்தொன்னாவது அதிகாரம். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது அதிகாரம். இப்போ இருபத்தொன்னாவது அதிகாரம் அடிமையை வச்சுலாம் நம்ம பார்த்தோம், எப்படி எப்படி சொல்லி பார்த்தோம். இப்போ இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வந்து ஒருவனுடைய மாட்டையாவது இல்லை ஒரு ஆட்டையாவது யாராவது திருடிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோம். திருடி அதை கொன்று போட்டுட்டா அல்லது அதை விற்று போட்டால் அவன் அந்த மாட்டுக்கு என்ன செய்யணும், ஐந்து மாடுகளையும் அந்த ஆட்டுக்கு நாலு ஆடுகளையும் என்ன செய்யணுமா பதிலாக கொடுக்கணுமா. மாடு வந்து ஒருத்தனை ஒரு ஆடையை ஒரு ஒருவனுடைய ஆட்டையாவது திருடி ஆட்டையாவது ஆட்டையாவது யாராவது திருடி அதை கொன்று போட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோம், இல்லைன்னா விற்று போட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். அது நமக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருந்தால் அந்த மாட்டுக்கு என்ன செய்யணும், அவன் ஐந்து மாடை என்ன செய்யணுமா கொடுக்கணுமா. ஒரு மாட்டுக்கு பதிலாக அஞ்சு மாடு கொடுக்கணுமா. அடுத்துல ஒரு ஆட்டுக்கு பதிலாக நாலு ஆடுகளை என்ன செய்யணுமா கொடுக்கணுமா. ஏன்னா அடுத்தபடியாக திருடன் வந்து என்ன செய்யறான், கண்ணை மூடுறான். கண்ணை விட்டு கண்டுபிடிக்கப்பட்டா அடிக்கப்பட்ட அடிக்கப்பட்டு செத்து போயிருக்குல்ல, அது அவன் நிமித்தம் இரத்தப்பழி எனக்கு அவனுக்கு என்ன செய்யணுமா சுமராதான். சூரியன் வந்து அவன் மேல் உதிக்காதில்லை என்றால் அவன் நிமித்தம் இரத்தப்பழி என்ன செய்து அவனுக்கு என்ன செய்யணுமா கொடுத்திருக்கணுமா. அவன் கையின் பலனை என்ன செய்யணுமா தீர்க்காதிருந்தால் தான் செய்த களவுக்காக விலைப்படக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக ஒரு திருடின மாடாவது கழுதையாவது ஆடாவது உயிரோட கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, திருடி அவங்க வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம், உயிரோட தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு பதிலாக அவங்க என்ன செய்யணும், யார் திருடிட்டு போனாங்களோ அவங்க என்ன செய்யணும், ரெட்டத்தனியாக என்ன செய்யணுமா கொடுக்கணுமா. ஒருவன் பிறருடைய வ வயலிலாவது இல்லை திராட்சை தோட்டத்திலாவது என்ன செய்கிறான், ஒரு மிருக ஜீவனை மேய விட்டுட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அவன் என்ன செய்யணுமா, தன் தன் சுய வயலிலும் திராட்சை தோட்டத்திலும் உள்ள பலனை உத்தரவாக என்ன செய்யணுமா எடுத்து பதில் என்ன செய்யணுமா செலுத்தணுமா. அடுத்தது பார்க்குறோம், அக்கினி என்ன செய்யுது எழும்புது, அக்கினி எழும்பி முட்செடிகளை என்ன செய்யுது பற்றி எரியுது. அப்போ அந்த அக்கினி எழும்பி முட்செடிகளை பற்றி எரியுது, அந்த தானிய போறாவது விளைந்த பயிராவது என்ன செய்யணும், வயலுள்ள வேறு எதையாவது என்ன செய்யணும் எரிந்து போட்டுட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அக்கினியை கொளுத்தினவன் என்ன செய்யணும், அக்கினி சேதத்துக்கு என்ன செய்யணுமா உத்தரவாதம் பண்ணணுமா. அடுத்தபடியாக ஒருவன் பிறனுடைய வசத்தில் திரவியத்தையாவது இல்லைன்னா உடைமைகளாவது அடைக்கலமாக வைத்திருக்கும் போது அது அவன் வீட்டிலிருந்து திருடப்பட்டு போயிட்டுன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ திருடன் என்ன செய்கிறான், அகப்பட்டவனாகில் அவன் அதற்கு என்ன செய்யணுமா ரெட்டிப்பாக கொடுக்கணுமா. ஏன்னா இவன் வீட்டில் கொடுத்துட்டான் வளர்க்குறதுக்கு அடிமையாக. அப்போ இவன் என்ன செய்யணும், அடுத்துல மாட்டை விடவன் ஆட்டை விடவன் என்ன செய்யணும், இப்போ அடுத்து திருடி போய் திருடப்பட்டு போயிட்டு. இப்போ கேட்கும்போது என்ன செய்யணும், இவன் வீட்டிலேருந்து திருடப்பட்டு போச்சு, அதனால் அவன் என்ன செய்யணும், அதுக்கு பதிலாக என்ன செய்யணுமா ரெட்டிப்பான பங்கு என்ன செய்யணுமா கொடுக்கணுமா. அடுத்தல திருடன் வந்து என்ன செய்யல அகப்படலை, மாட்டையோ ஆட்டையோ பொருளையோ ஏதோ திருடிட்டு போயிட்டான்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் திருடன் அகப்படலை, ஆனால் வந்து இன்னொருத்தர் வசலில் கையில் வசமாக கொடுத்து வச்சுருக்கு, அவங்க வீட்டில் இருந்தால் திருடன் திருடிட்டு போயிட்டான். ஆனால் வீட்டுக்காரன் என்ன செய்யணும், அகப்பட்டு போனால் அந்த வீட்டுக்காரன் என்ன செய்யணும், தான் பிறனுடைய பொருளை என்ன செய்யுது, அந்த வீட்டிலேருந்து திருடப்பட்டு போனால் திருடன் அகப்பட்டான்னா அவன்கிட்ட ரெட்டிப்பாக கொடுக்கணுமா. எதை எதை திருடிட்டு போனானோ அவன் பிடிக்கப்பட்டான்னா அவன் திருடனுக்கு பதிலாக என்ன செய்யணும், ரெட்டிப்பான பலன் கொடுக்கணுமா. திருடன் வந்து அகப்படலைன்னு வச்சுக்கிடுவோம். அகப்படலைன்னா அந்த வீட்டுக்கு உடைய எஜமான் என்ன செய்றான்னா பிறனுடைய அப பிறனுடைய பொருளை என்ன செய்யணுமா, இவன் அபகரித்தானா இல்லையா அப்படின்னு சொல்லி அறிய முடிக்க என்ன செய்யணும், நியாயசாரண நியாயாதிபதி இடத்துல என்ன செய்யணும், அவனை கொண்டு கொண்டு போகணுமா. அடுத்தல காணாமற் போன மாடு, கழுதை, ஆடு, வஸ்திரம் முதலியவைகளில் வேறென்று என்ன செய்யணும், காணாமற் போன மாடு, கழுதை, ஆடு, வஸ்திரம் முதலியவைகளில் யாதொன்றை பிறர் என்ன செய்யலாம் தன்னுடையது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டினான்னு வச்சுக்கிடுவோம். குற்றம் சாட்டினான்னா அந்த இரு தரத்தாருடைய வழக்கும் நியாயாதிபதியத்தில் என்ன செய்யணும், வரணுமா. நியாயாதிபதி என்ன செய்யணுமா, என்னை குற்றவாளி என்று எவனை குற்றவாளி என்று தீர்க்கிறானோ அவனை என்ன செய்யணும், மற்றவனுக்கு ரெட்டிப்பாக என்ன செய்யணுமா கொடுக்கணுமா. அதனால் ஒருவன் தன் கழுதையாவது தன் மாடையாவது தன் ஆட்டையாவது மற்ற யாதொரு மிருகத்தையாவது பிறன் வசத்தில் விட்டிருக்கும் போது அது வந்து செத்து போட்டுன்னு வச்சுக்கிடும். அது சேது போட்டு போனாலும் சரி தான், செத்து போனாலும் சரி தான், ஒருவர் அதை காணாதபடி என்ன செய்யணும், ஓட்டி கொண்டு என்ன செய்யணும் போகப்பட்டாதபடிக்கு அவன் தன் பிறன் பிறனுடைய பொருளை என்ன செய்யணும் அப அபகரிக்கிறதில்லைன்னு சொல்லி கர்த்தர் பெரிய இடு நகரில் இருவருக்கும் தந்திருந்திருக்க கடவது. உடையவன் அதை என்ன செய்யணும் அங்கீகரிக்க வேண்டும், மற்றவன் மற்றவன் என்ன செய்யணும் பதிலளிக்க வேண்டும் சொல்லி பார்க்குறோம். அடுத்தால அது வந்து யார் வசத்தில் இருக்கிறதோ அவன் திருடப்பட்டு போயிட்டான்னு வச்சுக்கிடுவோம். அவன் அதில் எஜமானுக்கு என்ன செய்யணும், அதனை உத்தரவாக பண்ணணுமா. அடுத்தால பிறனுடைய வந்து பீருண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருந்தா அது சாட்சி ஒப்பிக்கணுமா. ஒப்பிச்சு அந்த பீருண்டவனுக்காக என்ன செய்யணுமா, உத்தரம் பண்ண பாத வேண்டியது இல்லையா. ஒருத்தர் கவனிக்கலைன்னா ஒருவன் என்ன செய்யணும், சாட்சி சொல்லணும். அது அப்போ அவனுக்கு என்ன செய்யணும், உத்தரவாதம் பண்ணணுமா. அடுத்தல ஒருவன் பிறனிடத்தில் இருந்து நான் எதையாகிலும் இரவலாக வாங்கி உண்டான ஆயிட்டு வச்சுட்டோம். ஒருவன் பிறனிடத்தில் எதையாவது என்ன செய்யணும், இரவலாக நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் இரவலாக வாங்கினது விட்டான்னா அதற்கு உடையவன் என்ன செய்யணும், போய் கொடை இல்லை அப்படின்னு சொல்லி இல்லாத நேரம் சேதப்பட்டிருக்கு செத்து போயிட்டு அப்படின்னா அதற்கு அவன் என்ன செய்யணுமா, உத்தரவாதம் பண்ணணுமா. அடுத்தது அது உடையவன் என்ன செய்யறான், கூட இருந்து உத்தரவாதம் பண்ண வேண்டியது இல்லையா, அது வாடகைக்கு வாங்கினது தான், வாடகைக்கு வாங்க முடியதுனால அது அவன் என்ன செய்யணுமா, அது அவன் வாடகைக்கு கசப்பாக என்ன செய்தான் வந்துச்சான். அதனால் அவன் என்ன செய்யணும்னா அந்த அது அது வந்து அவன் வாடகைக்கு வந்த சேதமாக. அதனால் அதுக்கு உடையவன் இருந்தான்னா அதுக்கு உத்தரவாதம் பண்ண வேண்டிய தேவையில்லையா. மாடு வாடகைக்கு வாங்கப்பட்டிருந்ததுன்னா அது என்ன செய்யணும், வாடகைக்கு வந்த சேதமாகுது. அடுத்த நியமிக்கப்படாத ஒரு கன்னிகை ஒருவன் என்ன செய்றான், மோசம் போக்கி அவளோட சேர்ந்து பாவம் செஞ்சுட்டான்னு வச்சுக்கிடும். பதினஞ்சு நாளுக்கு நிறைய பரிசுகள்லாம் கொடுக்குறான்னு வச்சுக்கிடும். அப்போ அவளுக்கு அவளை உடைய அவளை விவாகம் பண்ணிடுறவன் என்ன செய்றான்னா, அவள் தகப்பனுடைய அவனை அவனுக்கு எதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டான்னா கன்னிகளுக்குரிய கொடுக்கப்படும் பரிசு பொருட்களை என்ன செய்யணுமா, அவன் நினைச்சது பணத்தை நிறுத்தி என்ன செய்யணுமா கொடுக்கணுமா. அடுத்தல அவன் தகப்பன் அவளுக்கு எனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேணா கன்னிகை நியமிக்கப்படாத கன்னிகை மோசம் போக்கி ஒருவனுடைய சயனித்தால் அவளுக்கு பரிசம் கொடுத்து அவளை விவாகம் பண்ணணும். ஆனால் அவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த பரிசை முறைப்படி அவன் பணத்தை என்ன செய்யணுமா நிறுத்தி கொடுக்கணுமா. சூனியக்காரன் என்ன செய்யக்கூடாது, உயிரோட வைக்கக்கூடாதான். மிருகத்தோட பணறவனை என்ன உயிரோட வைக்கக்கூடாதான். ஒருவனும் ஒருவனுக்கு என்ன செய்யணுமா மற்றவனுக்கு விரோதமாக பழி செலுத்தக்கூடாதான். அடுத்தல அந்நியனை சிறைப்படுத்தக்கூடாதான். அடுத்தல அந்நியனை சிறைப்படுத்தாமலும் ஒடுக்காமலும் இருக்கணுமா. விதவையும் திக்கற்ற பிள்ளையும் ஒடுக்கக்கூடாதான். அவர்கள் எவ்வளோ வேலை ஒடுக்கப்படுறாங்களோ அவர்கள் நோக்கி கர்த்தர் நோக்கி முறையிட்டால் அவர்களுக்கு கர்த்தர் நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். இவங்க மேலே கோவப்பட்டுருவாங்க. மீதி நடக்கு நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.